படிப்புல நான் ரொம்ப கெட்டிக்காரன்லாம் இல்லை, இருந்தாலும் கூட வாசித்ததெல்லாம் இப்போ கேட்டால் எனக்கு தெரியாது. என்னுடைய கெமிஸ்ட்ரி புத்தகத்தில் என்ன பாடம் இருந்தது, அறிவியலில் தமிழில் என்ன இருந்தது என்று சொன்னால் என்னால் அவ்வளோ சொல்ல முடியாது. ஆனால் பதினொன்றாம் வகுப்பில் சப்ளிமெண்டரி ரீடில் படித்த பாய்சன் ட்ரீ கதையை கேட்டால் அப்படியே இப்பொழுதும் ஒப்பிப்பேன் நான். அழகான ஒரு கதை, நம்ம சிந்தனை வாழ்க்கைக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவது. விஷ விதை, அதான் அந்த கதை. ஒண்ணுமே இல்லை, இங்கே உட்கார்ந்துட்டு இருக்காரு, வர்றாரு, வரக்கூடியவர் ஒரு சின்ன விஷ விதையை உங்கள் மனதிலே ஊன்றி செல்கிறார். அந்த ஆள் இருக்கார்ல, அவ்வளோதான். இன்னொருவர் வருவார், அதற்கு நீர் ஊற்றுவார். இப்போ சொல்லிட்டு போனார் இல்லையா, அவர் அப்படித்தாங்க, அவர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. நான் பார்த்திருக்காத ஒரு மனிதனை குறித்து என்னுள் ஒரு விஷ விதையை ஊன்றுகிறான். மீண்டும் அந்த விஷ விதைக்கு யாரோ ஒருவன் நீர் ஊற்றுகிறான். வீட்லேயும் அப்படித்தான், இவங்க சும்மா தான் சமையல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏம்மா அந்த வீட்டில் அந்த கேட்டியா அந்த ஆளை அப்படின்னு சொல்லி வந்து ஒரு விஷ விதையை ஊற்றி விடுவாள். இன்னொரு ஆமாம்மா அந்த அம்மா அப்படித்தான், ஒரு நீர் ஊற்றுவாள், உரம் போடுவார், அப்படியே அந்த விஷ விதை வளர ஆரம்பித்து விடும். ஒரு கட்டத்தில் அந்த சிறுகதை எனக்கு நின்றாக நினைவில் இருக்கிறது. அந்த மனிதனை கொன்றுவிட வேண்டும் என்று நினைப்பான். கடைசியில் தெரிவான், எனக்கு அறிமுகமே இல்லாத ஒரு மனிதனை, நான் சந்தித்தே இல்லாத ஒரு மனிதனை குறித்து ஏன் என் மனதிற்குள் இவ்வளவு வெறுப்பை வளர்த்தேன், அது ஒரு விஷமரமாக வளர்ந்து விட்டதே என்று. ஆக நம்முடைய மனதிற்குள் எத்தனை மரங்கள், விஷமரங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் எனக்கு பள்ளி பாடப்பருவத்திலே சொல்லித் தந்தது ஒரு சிறுகதை. அப்பொழுது நான் நினைத்தேன், யாரை குறித்தும் எந்த ஒரு தவறான எண்ணமும் உள்ளத்தில் வைக்கக்கூடாது, அன்றைக்கே பிடிந்து எறிந்து விட வேண்டும் அந்த பார்த்தீனிய செடிகளை என்று நான் எண்ணிக்கொண்டேன்.